டாக்கரோட இந்த புதிய முயற்சிக்கு மறந்துடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிட்டீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ பினாங்க கம்ப்ளீட்டாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இது நம்ம ரூம்லேருந்து இப்போ தான் கிளம்புறோம். வெளியில் பாருங்கள் எப்படி சன்ஷைனு பயங்கரமாக இருக்குது. இப்போ தான் பார்த்தோம் ஒரு க்ரூஸ் ஷிப் உள்ளே வந்துச்சு. சிங்கப்பூர்லேருந்து வந்த ஷிப்னு நினைக்கிறேன். ஸோ சிங்கப்பூர்லேருந்து ஒரு 3 டேஸ் ட்ரிப்பு இங்கே வந்து க்ரூஸ் மூலிமா வந்துட்டு போகிறாங்க. 3 நாள் ட்ரிப்பு. ஸோ நேற்று கிளம்பியிருப்பாங்க, திரும்பி நாளைக்கு சண்டே போய் ரிட்டர்ன் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் நம்மளோட ஹோட்டலு. வாங்க நாம் இப்போ போய் டிஜிட்டலாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். நம்ம கூட நம்ம ஃப்ரெண்ட் வினோத் வராரு. இன்றைக்கி கம்ப்ளீட்டாக ஃபிட் ஆகிட்டாரு. ஸோ இன்றைக்கி நாம் அவரோட தான் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க போகலாம். மக்களே, நாம் பினாங்கில் இருக்கோம். இப்போ பினாங்க ஹோட்டலை விட்டு வெளில வந்தாச்சு. இப்போ நம்மளுடைய ஃபஸ்ட்டு பாயிண்டான குயின் விக்டோரியா கிளாக் டவருக்கு தான் போகிறோம். அதான் இங்கே சென்டர் பாயிண்ட்டு. நம்ம அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம தங்கியிருந்த ஹோட்டலே இந்த மேப் கொடுத்தாங்க. இந்த மேப்லேயே ஃபுல்லாக இருக்குது. என்னென்ன சைட் சீயிங் பிளேசஸ் இங்கே இருக்குங்கிறது எல்லாமே இருக்குது.
In 400 meters, turn left.
ஸோ நம்பர் 1 வந்து குயின் விக்டோரியா கிளாக் டவர், அதான் நம்ம போகிறோம். Queen Victoria diamond jubilee clock tower, அந்த டவர் பேர். அதாவது குயின் விக்டோரியா இன் 1876 அவங்களோட டைமண்ட் ஜூப்ளி இயரில் இந்த டவரை இங்கே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து பிரிட்டிஷ் தான் இங்கே ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வாங்க அந்த இடத்த போய் பார்ப்போம்.
Turn left.
இதாங்க பின்னாங்க, ரொம்ப குட்டி ஏரியா தாங்க பின்னாங்க.
In 200 meters, turn right.
இதுக்குள்ளே நம்ம இருக்க எல்லாத்தையுமே நீங்கள் சுற்றி பார்த்துடலாம்.
Head east. In 300 meters, at the roundabout, take the second exit.
இங்கே வந்து ஒரு ஃபுட்பால் court இருக்குது, இது ஒரு சர்ச்சுங்க அங்கே பாருங்க. இதுதான் பெனாங் சிட்டி. இங்கே ரைட் எடுக்கணும் பாரு. இதுதான் bus stand, Penang bus stand,
Turn right, then turn right.
George Town. இப்போ நாம் இருக்கிறது ஜார்ஜ் டவுனில். ஸோ டிஸ்ட்ரிக்ட் பேர் வந்து ஜார்ஜ் டவுன். பஸ்ஸஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது மலேசியாவில். ஆல்மோஸ்ட் நம்ம ஊரில் இருக்கிற பஸ் மாதிரி தான் இருக்குது எல்லாமே.
Turn right.
பினாங் சிட்டி பாருங்கள், ஆல்மோஸ்ட் நம்ம பாண்டிச்சேரி மாதிரி தாங்க இருக்குங்க.
Turn left, then turn right.
ஃபுல்லாக உள்ள குட்டி குட்டி தெருங்க எல்லாமே. ரைட்டா லெஃப்ட்டு இதுக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருக்கோம்.
In 400 meters, at the roundabout, take the first exit.
இல்லை வந்துட்டோமே, நேராக போனால் நம்ம ஸ்பாட்டு தான். நேராக போ, அதான் நம்ம ஸ்பாட்டு. ரெண்டு பாயிண்ட் இருக்கு பாரு, கிளாக் டவர். இல்லை இதுதான் வந்து Queen Victoria silver jubilee memorial clock tower. இதுதான் மக்களே அந்த கிளாக் டவரு. 18ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட clock tower, Queen Victoria memorial clock tower, diamond jubilee clock tower. இது அவங்களுடைய 75th பர்த்டேக்கு அதோட நினைவாக இந்த கிளாக் டவர் கட்டியிருக்காங்க. இது வந்து சென்டர் ஆஃப் ஜார்ஜ் டவுனில் இருக்குது, ஜார்ஜ் டவுன் சென்டர் பாயிண்டில் இருக்குது. வாங்க இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்க்கலாம். இதுதான் அந்த கிளாக் டவரு. அந்த காலத்தில் என்ன டாலாக கட்டியிருக்காங்க பாருங்கள் கிளாக்கு. மணி இப்போ 9:45. நாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து இங்கே உள்ள ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. பக்கத்துலேயே இங்கே வந்து சென்ட்ரலில் ஒரு மெமோரியல் ஒன்று பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இதுவும் இது பினாங்கோட ஜார்ஜ் டவுனோட சென்டர் பாயிண்ட்டு. எல்லா பில்டிங்ஸும் பாருங்கள். அந்த காலத்து பில்டிங்ஸ் எல்லாமே பிரிட்டிஷ் காலத்தில் கட்டின பில்டிங்ஸ் தான் ஃபுல்லாகவே. என்ன சூப்பராக இருக்குது. இதுதான் அந்த புது பில்டிங், எவ்வளோ டாலாக இருக்குது பாருங்கள். Penang Malay Chamber of Commerce, அதுதான் இது. அந்த பில்டிங் பாருங்கள் பக்கத்தில், செம்ம சூப்பராக இருக்குது. ஊரே ரொம்ப அழகாக இருக்குங்க, ரொம்ப அமைதியான ஒரு ஊர். எல்லாம் அந்த காலத்து பில்டிங்ஸ் ப்ளஸ் புது பில்டிங்ஸும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க இப்போ. ஸோ பிரிட்டிஷ் காலத்தில் கட்டின பில்டிங்ஸும் இருக்குது. நாம் இப்போ Fort Cornwallis அந்த ஃபோர்ட்டில் தான் இருக்கிறோம். வாங்க உள்ளே போவோம். இதுதான் ஃபோர்ட்டு. இதுதான் very old fort. It is built in 18th century. இதில் என்ட்ரி ஃபீ வந்து 20 ரிங்கெட், மலேசியன் ரிங்கெட் கிட்ட வாங்கிக்கிட்டாங்க. வாங்க அப்படியே பார்த்துட்டே போவோம். இது வந்து பினாங்கில் இருக்குது. இது வந்து மலேசியாவிலே இருக்கிற ஒரு பிக்கஸ்ட் ஃபோர்ட்டுன்னு சொல்லி போட்டிருக்கு நெட்டில் படித்தோம். உள்ளே வந்து நுழைஞ்சோடனே ஒரு பெரிய கேலரி இருக்குது. Fort Cornwallis இது வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது வந்து 18th சென்ச்சுரியில். இது நேம் ஏன் இதுக்கு வந்தது அப்படி கார்ன்வாலிஸ்னு வந்ததுன்னா, lieutenant general the second Earl Cornwallis 1738 to 1805, அதாவது 1738லேருந்து 1805 வரைக்கும் இங்கே அவர் தான் ரூல் பண்ணியிருக்காரு பிரிட்டிஷ் ரெப்ரசன்டேட்டிவாக. Lieutenant general second Earl Cornwallis. So அவரோட நேமில் அப்போ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணனால அவரோட நினைவாக இதுக்கு ஃபோர்ட் கார்ன்வாலிஸ்ன்னு பேர் வச்சுருக்காங்க. அந்த ஃபோர்ட்டோட ஸ்ட்ரக்சரையும் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன், மேப்பையும். இது மலேசியாவில் இருக்கிற ஃபோர்ட்டில் one of the biggest fort அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து ஜார்ஜ் டவுன் ஹெரிட்டேஜ் சைட்டாக யுனெஸ்கோ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க 2003ல் போட்டிருக்காங்க பாருங்கள். ஜார்ஜ் டவுன் ஹெரிட்டேஜ் சைட்டாக யுனெஸ்கோ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க 2008ல். வாங்க அப்படியே மேலே ஏறி போய் பார்ப்போம்.
Very old fort. ப்ரொடெக்ஷனுக்காக அப்போ இங்கெல்லாம் பீரங்கிலாம் வச்சுருக்காங்க. அதை கடல் மூலியமாக யாரும் வந்தால் தடுக்கிறதுக்காக. நாம் இப்போ ஃபோர்ட் கார்ன்வாலிஸில் தான் இருக்கிறோம். Bring history to life. Fort கார்ன்வாலிஸில் தான் இருக்கிறோம். பீரங்கிலாம் வச்சுருக்காங்க பாருங்கள், அங்கே ப்ரொடெக்ஷனுக்காக. அங்கே சி. ஸோ அந்த காலத்தில் வர்ற எதிரிகளை தடுக்கிறதுக்காக பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கட்டின ஃபோர்ட்டு தான் இது. எப்படி ஒரு பீரங்கி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த சைட்டை பாருங்கள், ஃபோர்ட்லேருந்து உள்ள வியூ. நாம் கடற்கரையை பார்த்துட்ருக்கோம். இங்கே வந்து போர்ட் இருக்குது. பின்னாங்க ஒரு ஃபேமஸ் போர்ட்டு, எல்லாத்துக்கும் தெரியும் முதலையே. இதுதான் ரூட்டு. சீ ஷோரில் அப்படியே இந்த பீரங்கி பக்கத்தில் நாம் நிற்கிறோம். வெயில் சுளுக்கு எடுக்குதுங்க, காலை வெயில். அப்படி பாருங்க பீரங்கியோட ஸ்ட்ரக்சரு அப்படியே வுட்டில் வச்சுருக்காங்க. ஸோ தூரத்தில் வரவங்களை புல்லட்டு மூலியமாக அழிக்கிறதுக்கு, எதிரிகளை அழிக்கிறதுக்காக கடலை நோக்கி வச்சுருக்காங்க இந்த பீரங்கி. ஆக்சுவலாக நம்ம நடந்துட்டு இருக்கிறதுக்கு கீழே இருந்து ரூம்ஸ் இருக்குது, பட் அது க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே ஒரு லைட் ஹவுஸ் இருக்குது. இது இந்த ஃபோட்டோ ஒட்டியே இருக்குது லைட் ஹவுஸ். ஸோ கப்பலுக்கு டைரக்ஷன் கொடுக்கறதுக்கான லைட் ஹவுஸ் இது. இது இந்த ஃபோர்ட்டுக்குள்ளே தான் கட்டியிருக்காங்க.
இதுதான் லைட் ஹவுஸு. ஃபோர்ட்குள்ளேயே தான் கட்டியிருக்காங்க இது. ஸோ வர ஷிப்ஸுக்கு டைரக்ஷன் கொடுக்கறதுக்கான லைட் ஹவுஸ் இது. வாங்க போவோம். ஃபோர்ட்டோட ஸ்ட்ரக்சரு அப்படியே ஃபுல்லாக கீழே வந்து ஃபுல்லாகவே ரூம்ஸுங்க. ரைட் சைட் தெரியுதுல்ல, அது எல்லாமே ரூம்ஸு. ஸோ அதுதான் இது வரைக்கும். அப்படியே வாங்க, கீழே இறங்கி போவோம். இதுதான் ஃபோர்ட்டோட என்ட்ரி. ஃபோர்ட்டோட என்ட்ரி. இப்போ ஈவினிங் ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன் இந்த ஃபோர்ட் ஸ்பேஸை. ஸோ ஃபோர்ட்டில் டின்னருக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. இது பின்னாங்கள ஜார்ஜ் டவுனில் இருக்கோம் நாம். இப்போ நாம் பார்த்தது Fort Cornwallis. இதான் இப்போ நம்ம பார்த்தோம். மேலேருந்து தான் இப்போ பார்த்தோம். பிரிட்டிஷ் கவர்மெண்டில் கட்டின இந்த ஃபோர்ட்டை ஆல்மோஸ்ட் இப்போ வந்து யூசேஜில் இல்லை. வாங்க நம்ம அடுத்த சைட்டை போய் பார்ப்போம். இதான் அந்த கிளாக் டவரோட இன்னொரு வியூங்க. இந்த ஃபோர்ட்டுக்கு பக்கத்தில் தான் இந்த கிளாக் டவர் இருக்குது. ஸோ இப்போ இதோட ரிலேஷன் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ பிரிட்டிஷ் குவீன் விக்டோரியா அவங்களோட டைமண்ட் ஜூப்ளி பர்த்டே செலிப்ரேஷன் அப்போ 1876இல் இந்த ஃபோர்ட்டில் ரூல் பண்ணிட்டு இருந்த அட்மிரல் ஜெனரல் குவீனுக்கு மெமோரியலில் இதை கட்டியிருக்காரு. ரைட் 10 மணி ஆச்சு. இந்த கிளாக் இன்னும் ஓடிட்டு தான் இருக்குது. இதுதான் அந்த கிளாக் டவர். இந்த கிளாக் டவர் இந்த ஃபோர்ட்டுடைய வாசல்லே தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம பாண்டிச்சேரி மாதிரி தாங்க இருக்கு. இது ஒரு சர்ச்சு. இது இங்கே ஒரு சர்ச் இருக்கு, பார்க்க அழகா இருக்கு. இந்த பில்டிங் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
ஒரு பெரிய பிளேயிங் கிரவுண்டுங்க இது. இங்கே தான் வந்து டவுன் ஹாலும் சிட்டி ஹாலும் இருக்குது. ஒரே பெரிய பிளே கிரவுண்ட் பாருங்கள். இதுதான் வந்து டவுன் ஹால், இதான் சிட்டி ஹால். சிட்டி ஹாலோட வியூ பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. அண்ணா அழகாக இருக்குது பாருங்கள் பில்டிங், சும்மா கிளிட்டர் ஆகுது. நான் வியூ சிட்டி ஹால் என்ன அழகாக இருக்குது பாருங்கள் இந்த பில்டிங். இது பேர் வந்து சனாட்டோப் அண்ட் எல் எஸ்பிளாண்டா. வெறும் வந்து ஒரு அட்மிரல் இறந்து போகிறதுக்கு அவருக்கு மானுமெண்ட் வச்சுருக்காங்க. 1914 to 18 இருந்து வாழ்ந்திருக்காரு. இதுதான் அந்த மானுமெண்ட்டு. சுற்றி வருவோம். இது வந்து ஆக்சுவலாக டிஃபென்ஸில் இதுக்காக உயிர் தியாகம் பண்ணவங்களுக்கு ஞாபகார்த்தமாக வச்சுருக்காங்க. சீஷோரு போர்ட்டு பாருங்கள், போர்ட்டு பக்கத்துலேயே வந்துட்டோம். மார்னிங் பார்த்தோம் இல்லையா ஒரு க்ரூஸ் ஷிப்பு, அந்த க்ரூஸ் ஷிப் அங்கே நின்றுட்டுருக்கு. இவங்கெல்லாம் மேக்ஸிமம் அந்த க்ரூஸ் ஷிப்பில் வந்தவங்களாக தான் இருப்பாங்க சிங்கப்பூர்லேருந்து. அப்படியே சீ ஷோரை பாருங்கள், என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள். சீ ஷோர் பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குது. அங்கே ஒருத்தர் மீன் பிடிச்சிட்ருக்காரு. நிறைய என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். ஃபிஷ்ஷிங் பண்ணிகிட்ருக்காரு. அங்கே பாருங்கள் தூரத்தில் ஷிப்பு, கடல் ஓரமாக நின்று ஒருத்தர் மீன் பிடிச்சிட்ருக்காரு. அலையே இல்லைங்க, என்ன அமைதியாக இருக்குது பாருங்கள். பசிபிக் பெருங்கடல் சூப்பராக இருக்குது.
இதாங்க பினாங் போர்ட்டு, தெரியுது இல்லையா? அதான் பினாங் போர்ட்டு. இங்கே பாருங்க, ஒரு க்ரூஸ் ஷிப்பு, எவ்வளோ பெரிய கப்பல் வந்து நிற்கிது பாருங்க. வாங்க போவோம். இது கவர்மெண்ட் பில்டிங்கு, என்ன அழகாக கட்டியிருக்காங்க பாருங்க. நாம் இப்போ பினாங் ஜார்ஜ் டவுனில் இருக்கிறோம். இது சின்ன ஊர் தான், ஆல்மோஸ்ட் நம்ம பாண்டிச்சேரி அளவுக்கு தான் இருக்குது. எல்லாமே பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே பக்கத்துலேயே ஒரு ஹில் இருக்குது, நம்ம ஹில்லுக்கும் போவோம். இதான் அந்த பில்டிங். இந்த கம்யூனிட்டி ஹால் வெளில பெரிய லான் ஒன்று இருக்குங்க. ஸோ இந்த கவர்மெண்ட் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் இங்கே வருங்க. ஒரு ஷிப்பு லாரியில் போட் மாதிரியே ஷேப் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய லானு. இவங்க ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணால் கூட இங்கே தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பினாங் ஃபுல்லாகவே ஹோட்டல்ஸ் அண்ட் ரெஸ்டாரண்ட்ஸ் தாங்க ஜாஸ்தி இருக்குது.
ஓகே மக்களே, இதோட நம்ம இந்த விலாகை முடிச்சுப்போம். நம்மளுடைய இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணால் தான் யூடியூப் நம்மளோட வீடியோஸை மற்றவங்களுக்கு காட்டுவாங்க. அதே மாதிரி முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இதோட முடிச்சுப்போம். பாய்.